அதானி நிறுவனத்துடன் செபி தலைவருக்குள்ள தொடர்புகள் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டுமென எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருவது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது அதானியினுடைய பங்குச்சந்தை மோசடி குறித்து தற்போது ஹிண்டன்பர்க் நிறுவனம் புதிய தகவல்களை வெளியிட்ட நிலையில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அதானி நிறுவனங்களில் ஏற்கனவே வெளிநாட்டு முறைகேடுகளில் தற்போதைய செபி தலைவர் மஹதாப் பூச்சும் அவருடைய கணவர் தாவல் பூச்சும் பங்கு இருப்பதாக தகவல்களை வெளியிட்டிருக்கிறது ஹிண்டன்பர்க். அதாவது இந்த அதானி பங்குச்சந்தை முதலீட்டில் வெளிநாட்டு நிதியில் இவர்களுக்கு பெருமளவுக்கு முதலீடு இருந்ததற்கான ஆதாரங்களை தற்போது ஹிண்டன்பர்க் வெளியிட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் தற்போது நடைபெற்று வரக்கூடிய செபி விசாரணை என்பது ஏற்க முடியாது. செபி விசாரணையை வந்து முற்றிலுமாக ஹிண்டன்பர்க் வந்து தற்போது நிராகரித்திருக்கிறது. இந்த தகவல் தற்போது நேற்று இரவு வந்து வெளியானதை தொடர்ந்து இந்தியாவில் அதானி பங்குச்சந்தை ஊழல் குறித்த விவாதங்கள் மீண்டும் பெருமளவுக்கு தொடங்கி இருக்கின்றன. ஏற்கனவே உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தீர்ப்புப்படி செபி மட்டும் இந்த பிரச்சனையை விசாரித்தால் போதும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. ஆனால் அதானி பங்குச்சந்தை ஊழலில் தற்போது செபி தலைவருக்கும் அவருடைய கணவருக்கும் பெரும் பங்கு இருப்பது அம்பலமானதை தொடர்ந்து செபி தலைவர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வந்து வலுத்திருக்கிறது. அதே போன்று இந்த அதானியினுடைய மெகா ஊழல் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை தான் ஒரே தீர்வாக இருக்க முடியும் என்று காங்கிரஸ் கட்சியும் கூறியிருக்கிறது. ஏற்கனவே கடந்த ஆண்டே இந்த பிரச்சனை பெரிதாக வெடித்த போது அனைத்து கட்சிகளுமே நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்தினால்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும், என்ன நடந்திருக்கிறது என்பதை வெளியில் கொண்டு வர முடியும் என்று வலியுறுத்தி வந்தனர். ஆனால் உச்சநீதிமன்றம் உத்தரவுப்படி செபி விசாரணை தொடங்கியது. செபி விசாரணையில் எந்த முன்னேற்றமும் இல்லாத நிலையில்தான் தற்போது ஹிண்டன்பர்க் இந்த புதிய வெளிப்படுத்தல்களை தற்போது வெளியிட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. செபியினுடைய தலைவர் மஹப் மஹபாப் பூச் வந்து ஏற்கனவே இந்த செபியில் வந்து உறுப்பினராக இருந்து பின்னர் தலைவராக ஆக்கப்பட்டவர். முதல் முறையாக தனி நபர் ஒருவர் இந்த செபி தலைமை பொறுப்புக்கு வருவதும் முதல் முறையாக இவரைத்தான் அரசு நியமித்தது. அதற்கு முன்பு வரை ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் இந்த பொறுப்பில் நியமிக்கப்பட்டு வந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாஜக ஆட்சிக்கு வந்தக்கு பிறகுதான் செபி தலைவரை தனியார் அமைப்பிலிருந்து கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக இவர் ஏற்கனவே ஐசிஐசிஐ வங்கிகளில் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பெரும் ஊழல் தொடர்பாக தற்போது உடனடியாக செபி தலைவர் ராஜினாமா செய்ய வேண்டும், அதே போன்று நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தற்போது வலியுறுத்தியுள்ளன.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.
ஜெனிஃபர்.